வணக்கம், நான் உங்கள் மரங்களின் நண்பன். மரங்களின் நண்பர்கள் சுற்றுச்சூழல் இயக்கம் மூலியமா வந்து நம்ம பல்வேறு விஷயங்களை வந்து தமிழ்நாடு முழுக்க இருக்கிற இயற்கை ஆர்வலர்களை சந்திக்கிறோம். இந்த சுற்றுச்சூழல் பயணங்கள்ல வந்து நம்ம இன்னைக்கு வந்திருக்க இடம் பார்த்தா திருப்பூர் மாவட்டம். திருப்பூர் மாவட்டத்துல வனத்துக்குள் திருப்பூர் மற்றும் வந்து நகராட்சி பல்வேறு இயக்கங்களோட அந்த அமைப்புகளோட ஒரு மிகப்பெரிய ஒரு வனத்தை உருவாக்கியிருக்காங்க. அந்த இடத்துல நம்ம இப்போ நம்ம இன்னைக்கு இருக்கோம். நம்ம வந்து ஐயாவை சந்திக்கிறோம். ஐயா வணக்கம். ஐயா உங்களை அறிமுகப்படுத்திங்க.
வணக்கம். வணக்கம் வணக்கம். என்னோட பேர் செல்வகுமாருங்க. இந்த திருப்பூர் அறிவியல் பூங்காவோட இன்சார்ஜாக நான் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறேங்க. இது வந்துங்க திருப்பூர் மாவட்டம் இடுவாய் ஊராட்சி சின்னக்காளிபாளையம் அப்படிங்கிற ஒரு கிராமம். இந்த கிராமத்தில் வந்து திருப்பூர் மாநகராட்சிக்கு சேர்ந்த ஒரு பதிமூணு ஏக்கர் லேண்ட் வந்து இங்கே சும்மா இருந்ததுங்க. இதை தெரிஞ்சுக்கிட்ட வனத்துக்குள் திருப்பூர் வந்து அவங்க வந்து மத்திய அரசாங்கத்தோட ஒரு மூங்கில் போர்டு கூட ஒரு டைஅப் பண்ணி இங்கே வந்து ஒரு பதிமூணு ஏக்கராவுக்கு வந்து ஒரு மூங்கில் பூங்கா வந்து உருவாக்கியிருக்கிறாங்க. இந்த மூங்கில் பூங்கா பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட உலகத்தில் இருக்கிற என்னென்ன வெரைட்டி இருக்குதோ அவ்வளவு வெரைட்டி வந்து இங்கே வந்து பண்ணியிருக்கிறாங்க. ஒரு ஐம்பத்தி ஆறு வெரைட்டி மூங்கில் வந்து இந்த பூங்காவில் வந்து ஒரு பதிமூணு ஏக்கராவில் வனத்துக்குள் திருப்பூர் வந்து நடவு பண்ணியிருக்கிறாங்க. இந்த மூங்கில் போர்டு கூட சேர்ந்துட்டு அவங்க வந்து இவ்வளவு சூப்பராக ஒரு நாலரை வருஷம் ஆச்சுங்க. சின்ன செடியிலிருந்து இப்போ வந்து இவ்வளவு ஹைட்டாக வந்து வ வளர்கிற அளவுக்கு பண்ணிக்கிறாங்க. அது போக இதை இந்த மூங்கில் பூ மூங்கிலை வந்து எல்லாரும் கண்டுகளிக்கணும்னு சொல்லி ஒரு அழகான பூங்கா ப்ளஸ் வந்து ஒரு அரை கிலோமீட்டர் சுத்தளவில் நடக்கிற மாதிரி ஒரு வாக்கிங் பாத், அதாவது பாதை அழகாக பண்ணியிருக்கிறாங்க. அது போக அங்கங்கே அமர்ந்து அமர்ந்து வந்து ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு குடில்கள், இயற்கையான குடில்கள் இங்கே வந்து பண்ணியிருக்கிறாங்க. ரெண்டாவது குழந்தைகள் விளையாடுறதுக்கு இங்கே வந்து நிறைய ப்ளே கேம்ஸ் எல்லாம் வந்து ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க. அந்த ஜம்பிங்கு அந்த மாதிரி நிறைய வந்து குழந்தைகளுக்கு உண்டான என்டர்டெயின்மெண்ட்டுக்காக. அது போக வந்து இயற்கையாக வந்து இந்த பட்டாம்பூச்சியில் கவர்ற மாதிரி இயற்கையாக பூக்கள் வந்து பூக்கிற மாதிரி நம்ம நாட்டு ரக செடிகள் அதை வந்து இங்கே வந்து ஒரு பிளான்டேஷன் பண்ணி ஒரு ரவுண்டானா பண்ணி அது வழியாக கொஞ்சம் நடக்கிற மாதிரியுமே பண்ணி வச்சுருக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஊருக்கு இந்த ஊருக்கு இல்லைங்க, இந்த திருப்பூர் மாநகராட்சிக்கே வந்து இந்த பூங்கா வந்து ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதம். நீ என்ன ஸ்ட்ரெஸ் உடம்பு குடும்பத்தில் வந்து ஒரு பிரச்சனை இருந்தால் கூட நீங்கள் இதில் வந்து ஒரு ரெண்டு ரவுண்ட் அடிச்சுட்டு நீங்கள் ஒரு பேசுனீங்கன்னா அந்த பிரச்சனைகள்லாம் அப்படியே டோட்டலாக சால்வ் ஆகுற மாதிரி அவங்க வந்து நம்மளுக்காக வனத்துக்குள் திருப்பூர் வந்து அவ்வளவு அருமையாக பண்ணி கொடுத்துருக்குறாங்க. பூங்காவுக்கு வந்துங்க குழந்தைய வந்து அவங்களோட தனி திறமைகளை வெளிப்படுத்துறதுக்காக இந்த ஸ்டேஜ் வந்து அழகாக பண்ணி கொடுத்துருக்குறாங்க. இது பேர் வந்து ஆம்பி தேட்டர். இதில் வந்து சுற்றி வந்து மக்கள் உட்காந்துட்டு அந்த குழந்தைகளோட பர்ஃபார்மன்ஸு அல்லது வந்து ஒரு சின்ன விழாக்கள் இதெல்லாம் பண்ணுற மாதிரி பண்ணி கொடுத்துருக்குறாங்க. ஸோ இது வந்து அடிக்கடி வந்து நம்ம வந்து இந்த பாட்டு குழந்தைகளோட திறமைகளை வள வளர்க்குற மாதிரி பாட்டு டான்ஸு இந்த மாதிரி எல்லாம் நம்ம வந்து கண்டக்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. வார வாரமே அது செய்கிறோம். அதே மாதிரி இந்த வனத்துக்குள் திருப்பூர் வந்து கிட்டத்தட்ட இப்போ ஒரு வருஷமாக வந்து இந்த பார்க்கை வந்து மெயின்டெனன்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அவ்வளோ அழகாக வந்து மெயின்டெனன்ஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இந்த செடிகள்லாம் ஒரு துளி வாடாமல் அவ்வளோ தண்ணியெல்லாம் அவ்வளோ தூரம் கொடுத்து அதுக்கு என்னென்ன சப்போர்ட் பண்ணணுமோ அவ்வளோ தூரம் பண்ணி பண்ணிட்டு இருக்காங்க. ஓவியம் இது வந்து பெயிண்டிங் வரைஞ்சது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வனத்துக்குள் திருப்பூரோட ஆண்டிபாளையம் குளம். இந்த குளம் வந்து சும்மா தண்ணியே இல்லாமல் கிடந்தது. இவங்களோட முயற்சியினால வனத்துக்குள் திருப்பூர் திருப்பூரோட தலைவர் திரு கிளாசி போலோ சிவராம அண்ணாவோட கடும் முயற்சியினால இந்த குளம் வந்து இப்போ வருஷ வருஷம் தண்ணி வந்து இல்லாத இதே இல்லை. நொய்யல்லேருந்து தண்ணி நேராக டைரெக்டாக வருது. இப்போ படகு படகு குளம் கூட பண்ணியிருக்கிறாங்க. இப்பவுமே வந்து வனத்துக்குள் திருப்பூர் பார்த்தீங்கன்னா திருப்பூருக்குள்ளே மட்டும் ஒரு பத்தொம்போது லட்சம் மரமை நட்டிருக்கிறாங்க. ஏன்னா அவங்களோட பேருக்கு இதாக வந்து அந்த பேரை வந்து செயல்படுத்தணும் அப்படின்னு சொல்லி வனத்துக்குள்ளேயே திருப்பூர் கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி இப்போ பத்தொம்போது லட்சம் மரம் நட்டுறதோடு இல்லாமல் அவங்க வந்து அதை பராமரிக்கிறது, பாதுகாக்கிறது, அதுக்காக ஏகப்பட்ட செலவு பண்ணுறாங்க. அது திருப்பூருக்கு வந்து அவர் வனத்துக்குள் திருப்பூரோட தலைவர் கிளாசிக் போலோ சிவராம அண்ணா வந்து திருப்பூருக்கு கிடைச்ச ஒரு மிகப்பெரிய பொக்கிஷம். அந்த அளவுக்கு வந்து நிறைய இடத்துல திருப்பூரை சுற்றி ஏகப்பட்ட இடத்துல அதை வந்து பண்ணிட்டு இருக்கிறாங்க. இது பார்த்தீங்கன்னா பட்டாம்பூச்சிகளை வந்து கவர்ற மாதிரி இயற்கையாக வந்து நம்ம நாட்டு மரங்கள், அந்த அரளி மரம் அந்த மாதிரி நாட்டு மரங்களை கொண்டு வந்து வச்சு இங்கே வந்து நம்ம பராமரிக்கிறோம். நீங்கள் பட்டா பட்டாம்பூச்சி சீசனில் வந்து பார்த்திங்கன்னா இங்கே ஏகப்பட்ட பட்டாம்பூச்சிகள் வந்து இதை சுற்றி வந்து ஃபுல்லாக பறந்துட்டு இருக்கிறது ஒரு கண்கொள்ளா காட்சியாக இருக்குது. இப்போ சீசன் இல்லை, அதனால் பட்டாம்பூச்சிகள் இல்லை. ஆனால் சீசன் டைமில் நிறைய பட்டாம்பூச்சிகள் இதுக்குள்ளே இந்த ரவுண்டை சுற்றி வந்து பறக்கிறது பார்க்கறதுக்கே ஒரு ரொம்ப ஒரு அழகாக இருக்குங்க. இது வந்து ஒரு தாமரை குளம்ங்க. இந்த குளத்துல பார்த்தீங்கன்னா அல்லி தாமரை இது ரெண்டுமே வந்து வச்சிருக்கிறோம். கிட்டத்தட்ட ஒரு எட்டு வகையான கலரில் வந்து இது வந்து பூ பூக்குங்க. இந்த பக்கம் ஃபுல்லாக வந்து தாமரை. நீங்கள் அங்கே பார்த்தீங்கன்னா கூட தெரியும், எல்லோ கலரில் நல்லா பெருசாக வந்து பூ பூத்துருக்குது. இது வந்து பார்க்கறக்கு எட்டு வகையான கலரில் பூக்குங்க. இப்போ கூட ஆல்ரெடி ஒரு மூணு நாலு கலரில் பூத்துருக்குது. பூங்காவில் ஒரு மிக முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம சங்ககால பாடல்களில் இடம்பெற்ற ஒரு நூற்றி எட்டு வகையான மரங்களை கொண்டு வந்து தேடி பிடிச்சி அந்த மரங்களை கொண்டு வந்து வச்சிருக்கிறாங்க. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா நறுவிழி, இது ஒரு ஒரு மரம். நம்ம நெட்டிலிங்கம், முள்சீதா, கண்ணீரா, அப்புறம் அத்தி மரங்க, செம்மரம், இந்த மாதிரி நம்மளோட அந்த காலத்தில் சங்ககால பாடல்களில் இடம்பெற்ற மரங்கள் மட்டுமே இந்த இடத்துல இதிலிருந்து ஒரு ஒரு ஏக்கராவுக்கு வந்து ஒரு நூற்றி எட்டு மரங்கள் வந்து நட்டியிருக்கிறாங்க.
இந்த இங்கே வந்து நம்ம இந்த மாதிரி மரங்களை நட்டிருக்கிறத கேள்விப்பட்டுட்டு நிறைய பள்ளிக்கூடத்து குழந்தை வந்து இந்த மரங்களை பார்க்கணுன்னு ஆசைப்பட்டுட்டு வந்து வர்றாங்க. நம்ம ஒவ்வொன்றுக்குமா வந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து விளக்கம் கொடுக்குற அந்த மரம் என்ன இது, என்ன என்னத்துக்கு யூஸ் ஆகும், என்ன மூலிகை இது அப்படிங்கிற மாதிரி எல்லாம் நம்ம வந்து அவங்களுக்கு விளக்கம் கொடுத்துட்ருக்குறோங்க. இது ஒரு மிக எங்கேயுமே இல்லாத ஒரு கான்செப்டுங்க. அதாவது சங்ககால பாடல்கள் இடம்பெற்ற படங்க ப மரங்கள் இதெல்லாமே. சின்னக்காளிபாளையம் கிராமம் வெளியிலேயே தெரியாத ஒரு கிராமம் வந்து இன்னைக்கு திருப்பூர் மாவட்டம் இல்லை, தமிழ்நாடு முழுவதும் வந்து இது தெரிஞ்சிருக்குது அப்படிங்கிற காரணம் வந்து இந்த வனத்துக்குள் திருப்பூர் தலைவர் திரு சிவராமண்ணா வந்து இந்த பா இந்த மூங்கில் பூங்கா ப்ளஸ் வந்து இந்த மரங்கள் இது எல்லாம் நம்மளுக்கு நட்டு இன்னைக்கு ஒரு பூங்காவை வந்து ஒரு நாலு கோடி ரூபாய் செலவில் உருவாக்கி கொடுத்துருக்காரு. முதல்ல வந்து இந்த சின்னக்காளிபாளையம் ஊர் பொதுமக்கள் சார்பாக அவருக்கு வந்து ஒரு மிகப்பெரிய நன்றி தெரிஞ்சுக்கிறார். இன்னைக்கு வந்து அரியலூர் மாவட்டத்திலிருந்து இன்னைக்கு வந்து இந்த நம்ம மூங்கில் பூங்காவை பற்றி கேள்விப்பட்டு அரியலூர் மாவட்டத்திலிருந்து மரங்களின் நண்பர்கள் அமைப்பு வந்து இந்த இவ்வளவு நேரம் நம்மளுக்காக செலவு பண்ணி இந்த ஒவ்வொரு மரமாக வந்து அவங்க வந்து கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு என்னோட நேரத்தை ஒரு மிகப்பெரிய ஒரு நல்ல ஒரு நல்ல விதமாக செலவு இன்னைக்கு அவங்க கூட பண்ணியிருக்கிறேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.